Hello friends, back to Bhavanilifestyle. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி நான் என்ன செய்ய போகிறேன்னா, அரிசி மாவு போண்டா ஈஸி முறையில் செய்யலாம். ஒரு கப் அரிசி எடுத்து நல்லா கழுவி ஊற வச்சுருக்கேன். இதை முதல் நம்ம நல்லா கட்டியாக அரைச்சி எடுத்துக்கலாம். சரிங்களா? கட்டியான தோசை மாவு பதத்துக்கு. நல்லா இப்போ 2 உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். இதை தொலி உரிச்சு எடுத்துக்கலாம். ஜாரில் போட்டுக்கிட்டேன். நம்ம நல்லா மாவு நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மாவு அரைச்சாச்சு. இந்த பாத்திரத்தை போய் ஊற்றிக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு துளியெல்லாம் ஃபுல்லாக உரித்து இந்த மாவில் இப்படி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இப்படி நல்லா குட்டி குட்டியாக கிள்ளி போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகாவை எல்லாம் போய் கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு துண்டு இஞ்சியை போட்டு நல்லா மையாக நட்டி இஞ்சி இவ்வளோ நல்லா சதைச்சி போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக ஒரு சிட்டிக்கு சோடாப்பு, பேக்கிங் சோடா, இவ்வளோ போதும். இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு குழிக்கரண்டி நிறையா சூடு காய்ச்ச எண்ணெய், கொஞ்சமாக மல்லிக்கீரை, நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கையை நல்லா கழுவியாச்சு. இப்போ லேசாக இப்படி ஈர தொட்டு தொட்டு எடுத்து இப்படி உருட்டி உருட்டி நம்ம இப்போ எண்ணெயில் போடணும் டைரக்ட்.
इसको खाना दिया क्या मिस्त्री को? खाना खाई मिस्त्री को? खाना खाई, खाना खाई।
இப்போ அரிசி மாவு போண்டா, அரிசி மாவு ரெடி ஆகிட்டு கிள்ளி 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 போட்டு எடுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இது டீ கூட, பின்ன சாப்பாடு கூட, யாராவது திடீர்னு கெஸ்ட் வந்துட்டாங்க, அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் ஒன்றும் இல்லை கொடுக்குறதுக்கு டக்குன்னு 5 நிமிஷம் ரெடி ஆயிடும். அரிசி தான் ஊற வச்சு நீங்கள் செய்யணும் அவசியம் இல்லை. அரிசி மாவு, இடியாப்ப மாவு, புட்டு மாவு இருந்தால் கூட நீங்கள் அதில் ரெடி பண்ணலாம். இது முதல் போட்ட உடனே கேஸை ஃபாஸ்ட்டாக வச்சுக்கணும். பின்ன நல்லா கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆன பின்ன தான் கேஸை குறைக்கணும். அது வரைக்கும் கேஸ் வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நான் ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அரிசி மாவு போண்டா ரெடி ஆகிட்டு பாருங்கள். நல்லா கோல்டன் கலரில் நல்லா முறுமுறுன்னு வந்துருக்கு பாருங்கள். பாருங்கள், நல்லா முறுமுறுன்னு வந்துருக்கு பாருங்கள். உருளைக்கிழங்கு அரிசி மாவெல்லாம் சேர்த்து நல்லா சூப்பராக நம்ம போண்டா ரெடி. நீங்கள் கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ், வடை பண்ண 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 எல்லாம் தீர்ந்துட்டு எண்ணெய் சட்டியும் ஆஃப் பண்ணிட்டேன், சரிங்களா? இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நான் போண்ட பாருங்கள், எவ்வளோ பிச்சு காட்டுறேன் பாருங்கள், சரிங்களா? பயங்கர சூடு, நம்ம கையில் பிடிக்க முடியல. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா க்ரன்ச்சியாக இருக்குது, நல்லா முருவலாக இருக்குது. உடனே அவசரத்தை நம்ம வீட்டுக்கு நம்ம கெஸ்ட்டு வந்துட்டாங்க என்ன செய்யணும் யோசனை பண்ணாமல் டக்குன்னு இதுக்கு அரிசி ஊற வச்சு கழுவி செய்யணும்னு அவசியம் இல்லை. அரிசி மாவு, இடியாப்ப மாவு, புட்டு மாவு எது இருந்தாலும் கலக்கி போட்டு உருளைக்கிழங்கு மட்டும் வேக வச்சு எடுக்கிற டைம் அதில் தான் போகும். செய்கிறதுக்கு இப்போ 2 நிமிஷம் அப்படி ஆயிடுது. ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு ஆதரவு தாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எனக்கு லைக் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நீங்கள் சாப்பிட்டாச்சும் ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து சூடு சாயாக்கு காஃபிக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இப்போ பசங்க வந்து இப்போ சோறு கூட வச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க, நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. நான் ஒன்றும் சாப்பிட்டு பார்க்கல, பசங்க நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Tata, bye bye, see you. மீண்டும் நாளை நல்ல ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு நான் பண்ணின அரிசி மாவு போண்டா எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். எனக்கு கழுவி ஊற்றாதீங்க, நல்லபடி ரிப்ளை தாங்க, சரிங்களா? Tata, bye bye.